அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது என்னென்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. இப்போ வந்து அரவுண்டு the world ஃபுல்லாக வந்து இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி அதிகமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து மசாஜ் டைப்பு, ஒன்று தெரபி டைப். மசாஜ் அப்படிங்கிறது அரோமா தைலங்களை கொண்டு கால் பாதங்களில் தேய்த்து கைகளால் உடலில் உள்ள ரிஃப்ளெக்ஸாலஜி புள்ளிகளை அழுத்தம் கொடுக்கக்கூடிய முறை. அதனால வந்து மன அழுத்தம், மன இறுக்கம், டென்ஷன், ரிலாக்ஸேஷன் இவைகள் ஏற்பட மசாஜ் டைப் ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படுகிறது. Reflexology therapy, foot reflexology therapy அப்படிங்கிறது மருத்துவ முறையை சார்ந்தது. அதாவது ஒரு நோய் பாதிக்கப்படும் போது அந்த நோயை குணப்படுத்துவதற்கு கால் பாதங்களில் இருக்கக்கூடிய புள்ளிகளை எப்படி தேர்ந்தெடுப்பது, எப்படி டயக்னோசிஸ் பண்ணுவது, எப்படி அழுத்தம் கொடுப்பது, எவ்வளவு நாளைக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பது, இப்படிப்பட்ட முறைகளை எல்லாம் படித்து அறிந்து அவை முறையாக நாம் அழுத்தம் கொடுத்து கொண்டு வரக்கூடிய முறை தான் வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் உள்ளது. இந்த தெரப்பி வந்து எல்லா கண்ட்ரிலையுமே இது பயிற்சிகள் நடந்து பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரும்பாலான நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளை உலக நாடுகளில் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தெரபியாகவும் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறது. நம்ம இந்த கான்செப்டில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஸ்பைனல் கார்டு. மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனல் கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டில் நமக்கு வந்து முதுகு தண்டுவடம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. அப்போ நம்ம உடல்ல வந்து மூளை அப்படிங்கிறது நரம்பு மண்டலத்தை இயக்கக்கூடியது நம்முடைய மூளை. இந்த நரம்பு மண்டலத்தில இருந்து மூளையிலிருந்து தொடர்பு கொண்ட பகுதியாக பயன்படுது தான் அந்த ஸ்பைனல் கார்டு. இந்த மூளையிலிருந்து தொடர்பு கொள்ளக்கூடிய ஸ்பைனல் கார்டில் வந்து கிட்டத்தட்ட ஐந்து பிரிவுகள் இருக்கின்றன. ஒன்று வந்து சர்வைக்கல், தொராசிக்கல், லம்பார், சேக்ரல், இப்படி அந்த பிரிவுகள் இருக்கிறது. அப்போ வந்து இந்த சர்வைக்கல் இந்த பார்ட்டில் ஏதாவது பிரச்சனை வரும்போது அது அப்பர் பார்ட் என்று சொல்லக்கூடிய கழுத்து பகுதிகளை பாதிக்கக்கூடியது. அதுபோல பிரெயினுக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம், தலை பகுதிகளுக்கு செல்லக்கூடிய நரம்புகள், இவைகளை பாதிக்கக்கூடிய பகுதி அந்த சர்வைக்கல். அதுக்கப்புறம் தொராசிக்கல் என்ற பகுதி நடு முதுகு, பேக் பெயின், நம்ம உடல்ல பேக்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுடைய கனெக்டட் இருக்கக்கூடியது அந்த நடு முதுகுடைய பகுதி. லாஸ்டா வரக்கூடியதான் லம்பார் சேக்ரல் என்று சொல்லக்கூடிய பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா காலில் மெயினாக வந்து நமக்கு பார்க்கும்போது அனட்டாமிக்கல் கோடு மார்க் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட பகுதி தான் லம்பார் சேக்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நமக்கு வந்து லோவர் பேக் பெயின், அதாவது பேக் ஆஃப் ஆம்பிளிகஸ், இந்த தொப்புளுடைய Back side complete cover ஆகக்கூடிய பகுதி வந்து பேக். அந்த பகுதியில் பெரும்பாலும் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த back pain, disc collapse, disc bulging, இந்த சயாட்டிக்கா நரம்புகள் அழுத்தத்தின் காரணமாக வேகமாக நடக்க முடியாது, தூங்கும்போது கூட காலை நீட்டி படுக்க முடியாது, நரம்புகள் இழுக்கும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் எங்கே ஏற்படுது அப்படின்னா இந்த பகுதி கனெக்டடாக உள்ளக்கூடிய ஆம்பிளிகேஷனுடைய பேக் சைடு. அப்போ இதை ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா மருத்துவம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சிஸ்டத்துக்கும் various type of diagnose system, treatment system இருக்கும். மாடர்ன் மெடிசன் இருக்கிறது, சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, இப்படி நிறைய சிஸ்டம் இருக்குது. நம்ம பார்க்குறது கான்செப்ட் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டடு பாயிண்ட் நம்ம கால் பாதங்களில் உள்ளது. அப்ப ஒரு மரத்துக்கு எப்படி வேறு முக்கியமோ அதுபோல நம்ம உடலுக்கு கால் பகுதி மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த கான்செப்ட்ல பார்க்கும்போது இந்த ஸ்பைனல் கார்டுக்கு தொடர்புடைய லம்பார் சேக்ரல் லம்பார் தொடர்புடைய பகுதி வந்து இந்த பகுதி. இந்த பகுதியை வச்சு தான் அந்த லம்பார்ல one two three four five அந்த ஐந்து பகுதியில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதுபோல சேக்ரல்ல one two three four five எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது டயக்னோஸ் பண்றதுக்கு இது பயன்படும். ஏன்னா இதுல கொடுக்கக்கூடிய அழுத்தங்களை வைத்து எந்த பகுதி லம்பார் டூல ப்ராப்ளம் இருக்கா, லம்பார் த்ரீல ப்ராப்ளம் இருக்கா, லம்பார் ஃபோர்ல இருக்கா, லம்பார் ஃபைவ்ல இருக்கா அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்பதற்கு பயன்படும். நெக்ஸ்ட் வந்து sacral two, sacral one, two, three, four, ஃபைவ்ல வர்றது தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உட்காரும் போது பயங்கரமான பேக் பெயின் இருக்கும். சில பேர் பேக் பெயின் நடக்கும்போது பேக் பெயின் இருக்கும். சில பேர் பேக் பெயின் காரணமாக படுக்க முடியாது, உட்கார்ந்துருந்தா தேவலை போல இருக்கும். இப்படி இந்த துன்பங்கள் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த பேக் பெயின் வருவதற்கு அடிப்படை காரணம் என்னன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உடல் பருமனால வர்றது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு வந்து அன்எக்ஸ்பெக்டடாக டிஸ்கம்ஃபர்ட்டாக ஆகிறது, அதனால வந்து அந்த டிஸ்கில் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறது, சும்மா இல்லை அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய ஆக்சிடென்ட் முறைகள், நீண்ட நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து ஐடி ஃபீல்டில் இருக்காங்க. ஒரு நீண்ட நேரம் ஒரு நாளைக்கு வந்து எயிட் ஹவர்ஸ் உட்காந்தே இருக்க இருப்பார்கள். ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த ஸ்பைனல் கார்டு வந்து நிறைய பேருக்கு ஸ்டிப் ஆகிடுது. ஸ்டிப் ஆனதுனால மூவ்மெண்ட் எனர்ஜி கம்மியாகுது. இதனால நிறைய பிரச்சனைகள் வருது. அதெல்லாம் வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் எப்படி சரி பண்ணுவது அப்படிங்கிறது தான் இதில் பார்க்குறது. இதில் வந்து இந்த வலிகளை வந்து வரக்கூடிய அந்த back pain, sciatica pain, disc collapse, disc compression, இது போல் பல பாதிப்புகளுக்கு நம்ம வந்து இந்த பகுதியை தான் ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ இந்த பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அந்த ரீச் டு எனர்ஜி, ஆக்சிஜனும் ரத்த ஓட்டமும் அந்த பேக்கப் லம்பார் சேக்ரல் பகுதிக்கு செல்கிறது. அந்த பகுதிகளுக்கு தொடர்புடைய நரம்பு மண்டலம் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. அதில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் அந்த பகுதிகளுக்கெல்லாம் போகுது. அதனால அது ரீஜெனரேட் ஆகி அந்த வலிகளை குறைப்பதற்கும், சில பேருக்கு பல்ஜிங் வீக்கம் அதிகமாக இருக்கும், அந்த வீக்கங்களை குறைப்பதற்கும், அதில் வந்து இருக்கக்கூடிய கடுமையான பேக் பெயினை ரிலீஃப் பண்ணி கொடுக்கறதுக்கும் நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியில் இந்த பகுதியை ஃபர்ஸ்ட் வந்து அழுத்தம் கொடுத்து அதை டயக்னோஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட்டு டயக்னோஸ் பண்ணுறது, அடுத்தது வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த வலிகளை குறைக்கிறது. அப்போ பெரும்பாலான பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், இப்போ ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய டக்குன்னு வந்தாங்கன்னா டூ சிட்டிங்லேயே கம்ப்ளீட்டாக ரிலீஃப் ஆகும். ரொம்ப கிரானிக்காக உள்ளவங்களுக்கு எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு கொடுத்து கொடுக்க கொடுக்க அந்த பேக் பெயின் வந்து முழுமையாக நம்ம பயன்படுத்த பயன்படலாம். ரொம்ப சிவியராக இருக்கிறவங்க அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இதையும் சேர்த்து எடுக்கும்போது குயிக்காக வந்து அவங்க அந்த வலியிலேருந்து நிவாரணம் பண்ணி முழுமையாக குணமடைவதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும் ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து உதவும். ஆக கால் பாத சிகிச்சையின் மூலம் லோவர் பேக் பெயின், அதே மாதிரி சயாட்டிகா கம்ப்ரஷனால வர்றது, டிஸ்க் கொலாப்ஸு, டிஸ்க் பல்ஜிங் இவைகளுக்கு எல்லாமே வந்து இதை பயன்படுத்தலாம். சில பேருக்கு ரொம்ப வந்து லம்பார் சேக்கரல் ரொம்ப பாதிக்கப்பட்டு லோவர் பேக்கினால பெட்லேயே இருப்பாங்க, ஏந்திக்க முடியாது, உட்கார முடியாது, பெல்ட்டை போட்டு படுத்தே கிடக்கணும். அது மாதிரி சூழ்நிலையில் உள்ளவர்களும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இந்த பகுதியெல்லாம் நம்ம ஸ்டிமுலேட் பண்ண பண்ண அந்த பேக் லம்பார் சேக்கரல் பகுதிக்கு அங்கே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, பிளட் வெசல்ஸ் மண்டலம் தூண்டப்படுகிறது, மஸ்குலர் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, ஆர்கான் சிஸ்டமும் தூண்டப்படுகிறது. அங்கே சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜன் செல்லும் போது ரீஜெனரேட் ஆகிறதுக்கு உதவுது. அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் ப்ராப்ளம் ஒரு இடத்துல இருக்கு, நம்ம பாயிண்ட்ஸ் ஒரு இடத்துல இருக்கு, இங்கேருந்து கொடுக்கும்போது அதை கம்ப்ளீட் பண்ண பயன்படும். அப்போ கம்பல்சரி வந்து பேக்கில் வந்து ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பயிற்சியில் நடத்துறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடத்துல நாங்கள் வந்து அப்படி கொடுக்கும்போது இந்த பகுதியிலேருந்து கொடுப்போம். இதுலேருந்து கொடுத்து கொண்டு போகும்போது அது lumbar one two three four five six seven எந்த இடத்துல வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் ஹண்ட்ரட் பெர்சன்ட் உதவும். இப்போ ஒருத்தர் வர்றாங்க, கடுமையான பேக்கில் பெயின் இருக்குது, சப்போஸ் இந்த இடத்துல எந்த வலியுமே இல்லை அப்படின்னா அது வந்து பேக் பெயின் இருக்காது. அப்போ இந்த இடத்துல எந்த வலியும் இல்லைன்னா பேக் பெயின் இருக்காது. அதில் என்ன பண்ணுறோம், அடுத்தது அந்த பேக் இன்சைடு என்ன ஆர்கான் கனெக்டடு, ஆர்கான் வந்து கிட்னியுடைய கனெக்டட் இருக்கு, யூட்ரஸ் கனெக்ட், மகளிராக இருந்தால் யூட்ரஸ்க்கு கனெக்டட் இருக்கு, ஓவரிஸ் கனெக்டட் இருக்கு. அதனால யூட்ரஸ் ஓவரிஸ் பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கு பேக் பெயின் வரும், கிட்னியில் ப்ராப்ளம் இருந்தாலும் பேக் பெயின் வரும். அதே மாதிரி ஜென்ஸ் வரும்போது அந்த கிட்னி ப்ராப்ளம் இருந்தாலும் பேக் பெயின் வரும். இதெல்லாம் பார்ப்போம். ஆக இந்த இடத்துல வலி இல்லைன்னா அது பேக் பெயின் பிரச்சனை இல்லை, இன்சைட் ஆர்கானுடைய ப்ராப்ளம் இருக்கும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் டயக்னோஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து நம்ம கொடுத்து இந்த பேக் பெயின் எந்த அளவுக்கு இருக்குன்னு மெதுவாக கொடுத்து கொண்டு வருவதற்கு நமக்கு வந்து பயன்படும். அதே மாதிரி சிறப்பாக பண்ணுற பார்த்து பார்த்தீங்கன்னா சின்ன அமைப்பாக பண்ணுறதுக்கு இது மாதிரி கொடுப்போம்.
ஒவ்வொரு பாயிண்டாக எந்த பாயிண்ட் இருக்குது. ஏன்னா இதில் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து பார்க்க போகிறப்ப இந்த பகுதியை வந்து பத்து பிரிவாக பிரிச்சிடுது. இப்போ one two three four five lumbar, சேக்கரில் one two three four five sacral last எலும்பு இதில் வந்துடும். அப்போ இந்த குறிப்பிட்ட இடங்களை வைத்து பேக் பெயின், ஏன்னா இந்த பேக் பெயின் ஆரம்ப நிலையில் சரி செய்யலைன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இளைஞர்கள் நிறைய வந்து நம்ம ஐடி ஃபீல்டில் உள்ளவங்களுக்குலாம் பேக் பெயின், இந்த பேக் பெயின் கடுமையாக இந்த கம்ப்ரஷன் ஏற்படும் போது கடுமையான முதுகுவலினால் அவை உடல் சார்ந்த நோய்களாக மாறுகின்றன. இப்போ மகளிராக இருந்தாங்கன்னா தூக்கம் சரியாக வராது, மென்டல் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் அதிகமாயிரும், எந்த பணியிலையும் சரியாக பார்க்க முடியாது. இப்படி பல்வேறு பாதிப்புகளை இந்த பேக் பெயினால சிரமத்தை கொடுக்கும். எல்லாருக்குமே இந்த பேக் பெயின் வரும்போது அந்த வலி அதிகரித்து அதனால வந்து தூக்கமின்மை ஏற்படுத்தும், மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், எந்த வேலையும் சரியாக கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். இப்படி அது பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்த காரணமாக இருக்கு. ஆக ஆரம்ப நிலையிலேயே தெளிவாக எளிமையாக நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் அந்த பேக் பெயினை வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நாங்கள் வந்து பேக் பெயினை நீங்கள் வந்து சரி பண்ணும்போது இந்த பேக் பெயினுடைய பாயிண்ட்ஸுகளை கொடுக்குறோம் பாருங்க, ஸ்லோவாக நம்ம பண்ணுவோம். அந்த பேக் பெயினை பாயிண்டில் கொடுத்து lumbar one, lumbar two, lumbar three, lumbar four, lumbar five, அது sacral one, sacral two, sacral three, sacral four, sacral five, அப்புறம் லாஸ்ட் எலும்பு இதை கொண்டு வர்றது. அப்போ இந்த லம்பார் ஒன்னில் இருக்கும்போது டூவில் இருக்கும்போது அந்த பேக் பெயின் ஆனது அதே இடத்துல தான் வலி இருக்கும். இந்த பேக்கில் வலி இருக்குன்னா பேக்கில் மட்டும்தான் வலி இருக்கும். Lumbar one, lumbar two, lumbar த்ரீல வரும்போது லம்பார் த்ரீலேருந்து lumbar four, lumbar five, sacral one two இதில் ஏதாவது டேமேஜ் ஆகும்போது அது கால் வரைக்கும் அந்த வலி வந்துடும். அந்த வலியானது பேக்கில் மட்டும் இல்லை, அதிகமாக வந்து தை பகுதியில் தான் அதிகமாக கால்களில் கடுமையாக வலி இருக்கும். இந்த பேக்கில் குறைஞ்சிரும், கால்களில் வலி இருக்கும். அது அதிகமாக வரும்போது இந்த சயாட்டிக்க நர்வு அழுத்தப்படும் போது கால்களில் உள்ள பகுதி, அதாவது பேக் ஆஃப் லெக், காலுடைய பேக் பகுதியெல்லாம் கடுமையாக வலி இருக்கும். நடக்கும்போது வலியாக இருக்கும், நிற்க முடியாது, நடக்க முடியாது, பயங்கரமான கஷ்டமாக இருக்கும். ஆக நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதி வரைக்கும் ஸ்பைனல் கார்டை வந்து தளர்வு நிலை கொண்டு வருவோம். அதாவது இப்படி வச்சு முறைப்படி இந்த பொசிஷன் வந்து இதில் முக்கியம். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் ஃபர்ஸ்ட் வந்து பொசிஷன் முக்கியம். எந்த பொசிஷனில் ப்ரெஷர் கொடுக்கணும், எந்த டைப் ஆஃப் ப்ரெஷர் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நீண்ட நெடிய அனுபவம் ப்ராக்டிஸ் கற்றுக்கிட்டு அவங்க பண்ணும்போது எந்த தவறு இல்லாமல் ஏற்படும் அப்படிங்கிறத நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த நரம்பு எங்கேருந்து போகுது, மால் ஃபங்க்ஷன் ஆகுதா, இந்த கரெக்ட் ரூட்ல கொடுக்குறோமா, கரெக்டாக வந்து ப்ரெஷர் கிடைக்கிறோமா அப்படிங்கிறது தான் ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய முக்கியமான கான்செப்ட். ஏன்னா அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் ரிஃப்ளெக்ஸாலஜி கோர்ஸ், ஃபர்ஸ்ட் அனட்டாமி, உடல் கூறுகளை நல்லா தெரியணும். அதுக்கப்புறம் எந்தெந்த பாயிண்ட் எங்கெங்க இருக்கு, எப்படி வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும், இதெல்லாம் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு ஒரு தெரபிஸ்டாக படித்து முறையான அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் பெற்று மற்றவங்களுக்கு பண்ணும்போது எந்த தவறு இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த ஸ்பைனல் கார்டுங்கிறது முக்கியம். ஒரு விபத்துக்கள்ல ஸ்பைனல் கார்டில் அடிபடும் போது உயிரிழப்பு ஏற்படுகிறது, உடல் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிருது. அதே மாதிரி ஆக்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா லம்பார் சேக்கரல்ல ஏதாவது கடுமையான வலி ஏற்பட்டு அது வந்து டேமேஜ் ஆகும்போது லெக் பகுதி கால்கள் செயலிழந்து போயிருது, காலு சுத்தமாக சென்சேஷன் இல்லாமல் போயிருது. அதே மாதிரி பக்கவாதம் ஏற்பட்டவங்களுக்கும் அது போல பாதிப்புகள் ஏற்படுது. ஆக நம்ம என்ன டிசீஸு என்ன பாதிப்பு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டயக்னோஸ் பண்ணி பொறுமையாக அந்த இடங்களில் உள்ள ரிஃப்ளெக்ஸாலஜி புள்ளிகளை ஸ்டிமுலேட் பண்ணுவதன் மூலம் இந்த பேக் பெயினை வந்து முழுமையாக குணப்படுத்துவதற்கும் தேவைப்படும். அதே போல் ஃபார் டே அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் சிட்டிங்கில் இருக்கிறவங்க டூ டேஸ் ஒன்ஸு கற்றுக்கிட்டு அவங்களே வந்து அந்த பாயிண்ட்லாம் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா முதுகு தண்டுவடம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். தண்டுவடத்தில் உள்ள மஸ்குலர் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இந்த தண்டுவட கனெக்டட் உள்ள இன்டர்னல் ஆர்கான் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஏன்னா இந்த தண்டுவடத்தில் தான் நரம்பு மண்டலங்கள் எல்லா இடங்களுக்கும் உடல்ல படுகிறது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப சிட்டிங் ஒர்க்கு நிறைய பார்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நேரம், இதனால நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பல பாதிப்புகளும் ஏற்படுது. அதே மாதிரி மகளிருக்கு நிறைய உட்காந்து சிட்டிங் ஒர்க்கு ரொம்ப நேரம் பார்க்கும்போது மகளிர்களுக்கு குழந்தை பாக்கியமின்மை, மென்சுவல் ப்ராப்ளம், கருமுட்டை சிதைவு, இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. அதோட ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் அதிகரிக்குது. ஈஸியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம லைட்டாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அந்த ஸ்பைனல் கார்டு வந்து தளர்வு நிலை ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலம், அதே போல் பிளட் வெசல்ஸ் மண்டலம்லாம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகி நமக்கு வந்து அந்த பல்வேறு பாதிப்புகளிலிருந்து நிவாரணம் பண்ணுவதற்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தான் அற்புதமாக பயன்படும். ஆக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொடுத்துருவோம். இப்போ கொடுக்கும்போது எந்த பாதிக்கப்பட்டிருக்கு ஒவ்வொரு அந்த லம்பார், சேக்ரல், தொராசிக்கல் இது ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக வந்து பயன்படுத்தி கொண்டு வருவோம் ஆக்டிவேட். ஏன்னா சர்வைக்கல்ல வந்து ஏழு புள்ளிகள் இருக்கு, தொராசிக்கல்ல வந்து பன்னெண்டு பாயிண்ட் இருக்கு, லம்பார்ல அஞ்சு, சேக்ரல் அஞ்சு, கடைசியாக ஒரு எலும்பு. ஆக அந்த ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு மிக முக்கியமான பகுதி. அதை வந்து இந்த கால் பகுதியில் ரெண்டு கால்லையும் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அப்படியே ஆக்டிவேட் பண்ணி கொண்டு வரும். அதனால அந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த ப்ராப்பராக அந்த ரூட்டை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம பயன்படும்.
இதுதான். ஆக இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்பைனல் கார்டில் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பகுதிகள்லாம் சர்வைகளில் பிரஷர் கொடுப்போம். தொராசிக்கல் என்பது நடுமுதுகில் ஏற்படக்கூடிய வாயு பிடிப்பு, நடுமுதுகில் ஏற்பட வலிகள், இன்டர்னல் ஆர்கானில் ஏற்பட பிரச்சனைக்கு தொராசிக்கலில் பிரஷர் கொடுக்கிறது. லாஸ்ட்டாக நம்ம பார்க்குற கான்செப்ட் வந்து lumbar sacral, lower back pain, sciatica problem, அது மாதிரி கடுமையான முதுகு வலி, டிஸ்க் கொலாப்ஸு, டிஸ்க் பல்ஜிங் போன்ற பிரச்சனைகளுக்கு நம்ம லம்பார் சேக்ரல் தொடர்புடைய பகுதியில் அழுத்தம் கொடுத்துட்டு அது இன்டர்னல் ஆர்கான் வரக்கூடிய ஹார்ட் பாயிண்ட்டு, அதே போல் யூட்ரஸ் பாயிண்ட்டு, ஓவரிஸ் பாயிண்ட்டு, அதே சயாட்டிகா நர்வ்ஸ் பாயிண்ட்டு, அதே மாதிரி லிம்ப் கிளாண்டுடைய பாயிண்ட்டு, லெக் கனெக்டடுடைய point, central motor nerve system சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட், இதெல்லாம் காலில் இருக்கிற புள்ளியெல்லாம் செலக்ட் பண்ணி அதுல எல்லாம் ப்ராப்பராக நம்ம அழுத்தம் கொடுப்பது மூலம் இந்த முழுமையாக பேக் பெயின்லேருந்து நம்ம ரிலீஃப் பண்ணுறதுக்கு பயன்படும். நிறைய பேர் வந்து bed weight, back pain, lumbar sacral பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்காங்க ரொம்ப நீண்ட நாளாக. அதர் கைண்ட் ஆஃப் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இதையும் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அதில் குயிக்காக வந்து ரிலீஃப் ஆகி வருவதற்கு இது பயன்படும். ஆனால் ரிஃப்ளெக்ஸாலஜி அரௌண்ட் the world ஃபுல்லாக இருக்கக்கூடிய தெரபி, அதை ப்ராப்பராக பண்ணும்போது நல்ல ஆக்டிவாக இருக்கும். நம்ம வந்து Renga acupuncture foot reflexology treatment and training centre கடந்த முப்பது ஆண்டுகளாக சென்னை அண்ணா நகரில் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சியும் சிகிச்சையும் அளித்து வருகின்றோம். பயிற்சி பெறுபவர்களும் இங்கே வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட டிப்ளமா கோர்ஸை படித்து முறையாக கற்றுக்கொண்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் பயன்படும். அதனால எல்லா விதமான நோய்களுக்கும் நீங்கள் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் எங்களை வந்து அணுகலாம். டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர். தொலைபேசி எண் nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்பைனல் கார்டு சொல்லிட்டோம். இதை சொல்லிட்டோம்னா இந்த சயாட்டிக் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய பகுதியும் இந்த பேக் பெயினுக்கு இது மாதிரி கொடுப்போம். கொடுக்கும்போதே அந்த நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கா என்னன்னு நமக்கு வந்து நல்லா தெரியும். கட்டைகளை பிடிப்பது எப்படி, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், கால்களுக்கு டேமேஜ் இல்லாமல் எப்படி அழுத்தம் கொடுக்கணும், இதுதான் நமக்கு தெரியும். கொடுக்கும் போதே பயங்கரமாக வலிக்கிறாப்புலாம் கொடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. டெக்னிக்கலாக கொடுக்கும்போது எந்த வலியுமே இருக்காது, ப்ரெஷர் மட்டுமே கிடைக்கும். அதனால வந்து முழுமையாக வந்து ட்ரைனிங் நல்லா கற்றுக்கிட்டு நல்லா பண்ணும்போது எந்த வித பிரச்சனையும் இல்லை, ஜென்டிலாக கொடுக்கலாம். ஏன்னா இது வேர்ல்டு லெவலில் உள்ள ஒரு தெரபி, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, அரௌண்ட் the world ஃபுல்லாக இந்த கான்செப்ட் வந்து இருக்கிறதுனால இந்த நல்ல குவாலிஃபைடாக படிச்சுட்டு நல்ல தரமான சிகிச்சையை மேற்கொள்ளும் போது வரக்கூடியவர்களுக்கு முழுமையாக வந்து நம்ம நிவாரணம் கொடுப்பதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி வந்து அற்புதமாக பயன்படும். அதே போல் இன்றைய காலகட்டத்தில் நிறைய டெஸ்ட் இருக்கிறதுனால நம்ம கொடுக்குற டயக்னோசிஸுக்கும் அவங்க எடுத்துகிட்டு வர டெஸ்ட்டுக்கும் ஈக்குவலாக இருந்தால் தான் முழுமையாக ஒரு தெரபிஸ்டாக நம்ம வருவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கும். அதனால் வந்து அவசரப்பட்டு வீடியோ பார்த்து எந்த சிகிச்சையும் அளிக்கக்கூடாது. முழுமையாக கற்றுக்கிட்டு முறையான அமைவு அணுகுமுறை செய்யும்போது அற்புதமாக உங்களுக்கு பயன்படும். அனைவரும் ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்து பயன்படலாம். நன்றி, வணக்கம்.